Morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய ஒரு அழகான ஒரு திருநாள். ராகுகால பூஜையும் நம்ம செய்வோம். விடிய காலம் திடீர்னு மழை, நேற்று விடிய விடிய மழை, இன்றைக்கி விடிய கால மழை. மோடம் போட்டுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மோடம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது, ஒரே இருட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், துவிதியை திதி, கார்த்திகை காலையில் ஆறு ஏழு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ரோகிணி, தியாஜிதம், சித்தயோகம், திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரகத குஜாம்பிகை புறப்பாடு, கிருபானந்த வாரியார் நினைவு நாள், சர் சி வி ராமன் பிறந்த நாள். பெரிய நகசு. இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு எட்டு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் ஒன்றும் இல்லை, துலாத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே கால் டு ஐந்தே கால். பூவுலகில் நரகமும் சொர்க்கமும் அவரவர்கள் கையில் தான் இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டே கால் டு ஒன்னே கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் ஒன்றரை டு மூணு. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேசம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் நட்பு, சிம்மம் அரியா அனுகூலம், கன்னி நேர்மை, துலாம் சிந்தனை, விருச்சிகம் பாராட்டு, தனுசு புகழ், மகரம் ஜெயம், கும்பம் சா சாந்தம், மீனம் உயர்வு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: துலாம், இந்த ரா துலாம் ராசி இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மழை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எல்லாருமே. நான் காலையிலேயே ஒரு இது கொடுத்துருந்தேன், சுவாமியினோட இது கொடுக்காம நான் வந்து ஒரு இது. ஆமாம், இன்றைக்கு நாம் வந்து இருங்க, இன்னைக்கு முடிச்சிடலாம். நாளைய விசேஷங்கள்: சங்கடகர சதுர்த்தி, வீரமாமுனிவர் பிறந்த நாள். நாளை வந்து சங்கடகர சதுர்த்தி. நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கும் பிள்ளையார் சங்கடகர சதுர்த்தி. துன்பமே இல்லாத உலகுக்கு வழிகாட்டுவது துன்பப்பாதையே. அதனால் நாம் வந்து ரொம்ப நம்ம ரொம்ப கஷ்டத்துலேயும் கடன்லேயும் இருப்போம். யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவரவர்கள் இப்போ இருக்கிற விலைவாசி உயர்வு இந்த இதிலெல்லாம் அவரவர்கள் பிரச்சனையை அவரவர்கள் பார்ப்பதே மிக மிக கடினமாக இருக்கிறது. ஆனால் ஒருத்தர் நமக்கு உதவி செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாது. ஏன்னா அவர்களாலேயே பிரச்சனைகள் வந்து தாங்க. பொதுவாகவே மக்கள் கையில் காசு இல்லை. அதே நேரத்தில் அவர்களுடைய பிரச்சனையை சமாளிக்கவே முடியல. ஆகையினால் நம்ம வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணி பெண்கள் வேலைக்கு போகிறத ஏதோ படித்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். யாருமே யாருக்கும் செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க. இரு ஒரு வழிமுறையை கூட நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம தான் முயற்சி பண்ணி நம்ம தான் இது பண்ணி போகணும். அதுதான் நான் ஒரு இது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஒரு விசேஷம் போடலை. வெள்ளிக்கிழமை. நாளை சங்கடகர சதுர்த்தி அவமாகம். அதனால் நாளை வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ராகுகால பூஜை பண்ணுவோம். வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை டு ஆறு, பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் துர்க்கையை மனசால் நினைங்க. துர்க்கை அம்மா துர்க்கை அம்மான்னு நினைங்க. ஒரு எலுமிச்சம்பழ தீபத்தில் விளக்கு ராகு காலத்தில் போட்டால் முடிந்தால், ஏன்னா எலுமிச்சம்பழம் அப்படி இல்லைன்னா விளக்கில் கூட ஏதோ ஒரு தீபம் போடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மனசில் அவரோட அவங்களோட நாமத்தை சொல்லுங்கள். அதனால் உங்களால் முடியும் போதோ டைம் இருக்கும்போது அதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கு அதை செய்தீங்கன்னாவே வண்டி வாகனத்தில் இருக்கவங்க துர்க்கை, ஏன்னா ரத்த காயம் அது இதுன்னெலாம் ஏற்படாமல் இருக்கும். அதுக்காக தான்.
எட்டு வகை செல்வங்கள்: அரசு, மக்கள், சுற்றம், பொன், மணி, நெல், வாகனம், வேலையாட்கள். எட்டு வகை சுகங்கள்: பெண், ஆடை, அணிகலன், உணவு, தாம்பூலம், பரிமளம், இசை, மலர் மஞ்சனம். மோகனன் துணையே போற்றி. அம்மா இன்னைக்கு நாம் இது பார்க்குறது. மோகனன் துணையே போற்றி, முழுநில வடிவே போற்றி, மூ உலகங்கள் தேடும் முதற் பொறும் பொருளே முதற் பெரும் பொருளே போற்றி, தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி, தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி, ஓர்கணம் தொழுதார் கூட ஓடிவந்தளிப்பாய் போற்றி, ச ஊர்த்தமா மேக என்ன வண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி, தாள்களில் பணிந்தேன் அம்மா தன்னருள் தருவாய் போற்றி, தலைமுல தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி. இப்படி அன்னையை நாம் இது பண்ணுவது இது வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழாக்கத்தில் ஒரு செயல். அதனால தான் இதையும் நீங்கள் ஏதோ ஒரு பாசுரத்தை பாராயணம் பண்ணுங்க. ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து இது டிவியில் வந்து இது போடுவாங்க, என்னது அபிராமி அந்தாதி போடுவாங்க காலையிலையும் சாயங்காலமும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் கேளுங்க. இன்றைக்கு வந்து சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமை, ஏன்னா ஆடம்பரத்துக்கெல்லாம் அவங்க தான். அந்த வெள்ளை மொச்சை ஒரு பத்து ரூபாய்க்குனாவது வாங்கி அதை நீங்கள் வச்சு வீட்டில் நிவேதனம் பண்ணுங்க. ஒவ்வொரு புக்கில் ஒன்று ஒன்று இருக்குது சிறப்பாக. அதனால் நம்ம எது நாம் ஆதிசங்கரர் அருளிய சிவநாமங்கள். திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக, நலம் விளங்க எங்க வீட்டில் கொலுவிருக்க வருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. உள்ளமும் உடம்பும் சுத்தமாக இருந்து தெய்வத்தை நினைத்தாலே கருணை பொழியும் கண்ணா நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. கோவிந்தா கோவிந்தா பரந்தாமா. இப்படி தெய்வங்களை எல்லாம் ஆராதனை பண்ணிக்கொண்டு நாம் உழைப்பே உயர்வு. நம்ம ஏதாவது ஒன்று நிச்சயம் ஏதோ ஒன்று செஞ்சால் தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நாம் இது பண்ண முடியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்.
அதனால் நாம் நம்மை காப்பாற்ற நாம் நம்மளோட கஷ்டங்கள் கடன்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு வேலைக்கோ ஒரு இதுவோ நம்ம கையில் இருக்கணும். நம்ம உழைப்பு உழைச்சி பத்து ரூபா சம்பா யாரையுமே நம்பக்கூடாது. அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் இந்த காலம் மாறிப்போச்சு. இது வந்து கலிகாலம். அநியாயம் அது பண்ணுறவங்க நேர்மையான காலம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நீதி நேர்மை நியாயம் தர்மம்லாம் அழிஞ்சிக்கிட்டே தான் வருது. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. இறைவனே துணை. கருணை பொழியும் கண்ணா உள்ளை கொள்ளை கொள்பவன் உண்மை இன்பம் தருபவன் பக்தி செய்தால் முக்தி தரும் பரந்தாமன் கீதை சொல்லியேன் பாதையை காட்டுவான் அவனை என் கண்கள் தினமும் தேடுதே. கருணை பொழியும் கண்ணா நீ அருகில் வராததேனோ அருகில் வரா என்னை அன்னை யசோதா அழைத்ததுமே ஓடி வரவில்லையா? உன்னை அள்ளி எடுத்து அகமகிழ்ந்தே அவள் ஆனந்தப்படவில்லையா? அருகில் வராததேனோ அருகில் வராததேனோ ஆதி மூலமே என்றழைத்தது முன் அருளினை தந்தாயே. கருட வாகனத்தில் காட்சியளித்து சூரியனை தந்தாயா? அருகில் வராததேனோ அருகில் வராததேனோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லேட்டாகிடுச்சு. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.